மிகவும் கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் பதிவாகிறத நம்ம பார்க்கிறோம். எத்தனை இடங்கள்ல கடுமையான வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் மோசமான வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். இருந்தாலும் ஒரு சில இடத்துல மாலை மற்றும் இரவு நேரத்திலும் கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், பகல் நேரங்கள்ல என்னதான் வெயில் கொளுத்தினாலும் மாலை மற்றும் இரவுல நமக்கு மழை வாய்ப்புகளும் பகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்றைய தினங்கள்ல பார்த்தோம். தூத்துக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பலத்த மழை வெளுத்து வாங்கியது. தூத்துக்குடியில நிறைய இடங்கள் நல்ல ஒரு சிறப்பான மழையும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் பகல் நேரங்கள் இரண்டு மணி வரைக்கும் நல்ல ஒரு வெயில் காணப்படும். அதுக்கப்புறம் மாலை இரவு நேரத்துல ஒரு சில மாவட்டத்துல கனமழையும் பதிவாகும். அது எந்தெந்த மாவட்டத்துல இந்த மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற முழு தகவலையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு நம்ம பயன்பெற்றுக் கொள்ளலாம். நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த ஐந்து நாட்களுக்கு பகல் நேரங்களில் கடும் வெப்பம் பதிவாகும். நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக இன்று முதல் வெப்பம் பதிவாக போகுது. இன்றைக்கு வந்து நாற்பது டிகிரி செல்சியஸும், நாளைக்கு வந்து உங்களுக்கு நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸும், நாளை மறுநாள் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸுமாக தமிழ்நாட்டில் வந்து வெப்பம் பதிவாக போகுது. இந்த வருஷத்துல அதிகமான வெப்பம் பொறுத்த வரைக்கும் நாளை நாளை மறுநாள்ல நம்ம பார்க்கலாம். ஒரு சில மாவட்டத்தில் நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாகும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் வரைக்கும், நாற்பது முதல் ஐம்பது சதவீதம் வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் இந்த வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாக போகுது. அதாவது இதுவரைக்கும் இல்லாத பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால தயவு செய்து வீட்டில இருந்து நீங்க வெளியே வர வேண்டாம். வீட்டுக்குள்ளேயே நீங்க சேஃபா இருங்க, பாதுகாப்பாக இருங்க. ஏன்னா பெ- பெரும்பாலும் வந்து பகல் நேரங்களில் வெளியே செல்கிறது தவிர்த்து கொள்ளுங்க அதிக வெப்பம் காரணமாக. தொடர்ந்து உங்களுக்கு முன்னெச்சரிக்கை கொடுக்கப்பட்டே இருக்கிறது, அதிக வெப்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கனமழை எச்சரிக்கை இருக்குமா? இவ்வளோ வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு, ஒரு மழை ஒண்ணு வருமாங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். திருச்செந்தூர், காயல்பட்டினம், குறும்பூர், நாசரேத்து, சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய அனைத்து கடலோர பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்டம், தேனி, தென்காசி, விருதுநகர் போன்ற இடங்கள். அதுக்கப்புறம் உள் மாவட்டத்துல வரக்கூடிய ஏப்ரல் பதிமூணு பதினாலுல இந்த கள்ளக்குறிச்சி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் பரவலாக மழை வாய்ப்பு இருக்கு. ஏப்ரல் பதிமூணு பதினாலுல உள் மாவட்டத்துல பரவலாக மழை தீவிரம் மறுபடியும் அதிகரிக்க போகுது. அதனால மாலை மற்றும் இரவு நேரத்துல மழை தொடர்ந்து நீடிக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னது போலதான் ஏப்ரல் பதினைந்து வரை மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் விட்டு விட்டு காத்திருக்கிறது.
சில மாவட்டத்தில் மிதமான மழையும் சில மாவட்டத்தில் கனமழையுமாக இருக்கும். ஆனா இது எல்லாமே நமக்கு பகுதியாக ஒதுக்கி தான் பதிவாகும். மாவட்டம் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது வந்து ரொம்பவே அரிதான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப தீவிரமாகவும் இருக்க போகுது. வட தமிழக உள் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மாலை மற்றும் இரவு நேரத்தில் எதிர்பாருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில சற்று மழை வாய்ப்பு குறைவு. பகுதியான மழை பொழிவை உள் மாவட்டத்தில் நம்ம எதிர்பார்க்கிறோம், மாவட்டம் முழுவதுமாக இல்லை. அந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகள்லாம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கும், பகுதியா இருக்கும். மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் ஆங்காங்கே விட்டு விட்டு பதிவாகும். வெப்பநிலையும் ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமாக உயரப்போகிறது. சரி, எந்த மாவட்டங்களுங்க ரொம்ப ஆபத்தான நிலைமையில இருக்கு அப்படின்னா இந்த நான்கு மாவட்டங்கள் தான் நம்ம சொல்லியே ஆகணும். உச்சகட்ட வெயில் பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கேடிசிசின்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள்ல மிகவும் கொடூரமான வெயில் பொறுத்த வரைக்கும் பதிவாகும். என்னங்க நாங்க ரொம்ப நாளா மழையை கேட்டுக்கிட்டு இருக்கோம், நீங்க என்னடானா வெயிலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேற வழியே இல்லைங்க, சிக்கிட்டோம். இந்த நான்கு மாவட்டங்கள் தப்ப முடியாது. நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் எங்கேயுமே இல்லாத வெயில் காஞ்சிபுரத்துல பதிவாக போகுது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு உண்மை. காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அப்புறம் திருவள்ளூர் மாவட்டத்திலும் பல பகுதிகளில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாக போகுது. அது மட்டும் இல்லை, சென்னையில வட சென்னை, தென் சென்னை இரண்டு பகுதியும் கடுமையான வெப்பத்தை சந்திக்கும். அதுல நிறைய பகுதிகள் அனல் காற்று மிக மோசமாக வீச போகுது சென்னையில. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மேல்மருவத்தூர் உள்ளிட்ட இடங்களிலும் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை அதிகபட்சமாக கூட வெப்பம் வந்து பதிவாகலாம். திருவண்ணாமலையினுடைய வடகிழக்கு பகுதிகள், அதான் அந்த வந்தவாசி, அப்புறம் திருவண்ணாமலையினுடைய வடக்கு பகுதிகளில் வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த திருவண்ணாமலையிலேருந்து வேலூர் போகிற வழிகள், இந்த போலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி, இங்கே எல்லாம் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் நாற்பது டிகிரி செல்சியஸ் மேலே தான். அதே மாதிரி வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த மூன்று மாவட்டங்களிலும் பல பகுதிகளிலும் மிக கடுமையான அனல் காற்று பொறுத்தவரை வீசப்போகிறது. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் உள் மாவட்டங்களாக இருந்தாலும் எந்த அளவுக்கு வெயில் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்திருக்கிறோம். ஏன் இந்த வெப்பம் வந்து உயர்கிறது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்தோம். வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி சென்னையில கரையை கடந்திருந்தா இந்நேரம் சென்னைக்கு நம்ம ரெட் அலர்ட்டே கொடுத்து விட்டுருக்கலாம். ஆனா இப்போதைக்கு அந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் திசை மாற்றம் ஏற்பட்டிருக்கு.
அது எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிற தகவல் நம்ம நேற்றைய தினங்கள்ல நீங்க பார்த்திருப்பீங்க. நேற்றைய தினங்கள்ல காலை நேரங்கள் கொடுத்த வானிலை அறிக்கையில போய் பாருங்க, எங்க உருவாயிருக்கு, எந்த திசை நோக்கி நகருது, இதனால தமிழ்நாட்டுல மழை வாய்ப்பு எப்படி இருக்கு, வெயில் வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத மிக தெளிவா நேற்றைய தினங்களிலும் உங்களுக்கு வானிலை அறிக்கையில நம்ம தெளிவா போட்டிருக்கிறோம். அதனால இந்த தாழ்வு பகுதி பத்தின முழு விளக்கங்கள் நீங்க தெரிந்து கொள்ளணும்னா நேற்றைய தினங்கள்ல கொடுத்த வானிலை அறிக்கை நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கதான் போகுது. இந்த தென்மேற்கு பருவமழையானது மிகவும் தீவிரமாக இருக்கும். இந்த வருஷம் நமக்கு கூடுதல் மழை சொல்லியிருக்கிறோம். நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், அதை தொடர்ந்து ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்ட பகுதிகளுக்கும் தென்மேற்கு பருவமழையில அதிக மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. என்னடா இது வெயில் ரொம்ப அதிகமா இருக்கேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. பருவமழை தொடங்கட்டும், எல்லா வானிலையும் அப்படியே மாறப்போகிறது. ஆகவே தொடர்ந்து நண்பர்களே நீங்க மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்றோம். ஏற்கனவே கொடுத்த தேதிகள் பதினஞ்சு வரை நம்ம தேதி கொடுத்திருக்கிறோம். பதினஞ்சு வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது மாலை மற்றும் இரவு நேரத்துல மழை இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. ஏப்ரல் இறுதியில வந்து ஒரு மிக கனமழை இருக்குமான்னு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து நம்ம கண்காணிக்கப்பட்டு வருது. அடுத்து வரக்கூடிய ஓரிரு நாட்கள்ல ஏப்ரல் பதினாறுல இருந்து ஏப்ரல் முப்பது வரை இருக்கக்கூடிய முழுமையான தெளிவான வானிலை விளக்கம் உங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். தற்போதைய நிலவரப்படி பதினைந்து வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது மாலை அல்லது இரவு நேரத்தில் பகுதியான மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எதிர்பார்க்க முடியும். எச்சரிக்கையாக இருங்கன்னு சொன்ன மாவட்டங்கள் தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. பகல் நேரங்கள்ல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையாக பதிவாகும் நண்பர்களே.